Hi guys, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் நவகிரகங்களில் மிக முக்கியமான கிரகணமான சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கக்கூடிய காரைக்காலில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய காரைக்கால், அதாவது தமிழ்நாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நாகைப்பட்டினத்துக்கும் சீர்காழிக்கு நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் இந்த காரைக்கால். இங்கே தான் காரைக்காலோடந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியதான் இந்த திருநள்ளாறு. இந்த திருநள்ளாறு என்னும் கிராமத்தில் தான் நவகிரகங்களில் மிக முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து சனி பெயர்ச்சி. அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயம்தான் இந்த திருநள்ளாறில் அமைஞ்சிருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயில். இதுதான் அந்த முகப்பு. ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இல்லையோ எல்லாருமே சனி பெயர்ச்சியை நுண்ணிப்பாக கவனிப்பாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது வந்து அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சாதாரணமாக நம்பாதவங்க கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கு மச்சான், வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரில, ரொம்ப எது தொட்டாலும் ஒரு கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னா நம்ம சனி தான், நம்ம ஆட்டோமேட்டிக்காக சனியை பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நம்மளோட உள் மனசில் இருக்கிறது ஒரே விஷயந்தான். வாழ்க்கையில் கஷ்டப்படுறோன்னா அது சனி பயிற்சியால், சனி பகவானால், நம்ம செஞ்ச தீமைகளால் நமக்கு அவர் தர ஒரு தண்டனையாக தான் நம்ம பார்ப்போம். அதனால தான் மிக முக்கியமாக குரு பயிற்சியும் சனி பயிற்சியும், அது முக்கியமாக சனி பயிற்சியை எல்லாருமே பார்ப்பாங்க. ஜோசியத்து மேலே நம்பிக்கை இருக்கவன், ஆன்மீகவாதி, நாத்திகவாதி எல்லாருமே பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஏதாவது ஒரு பங்கு வந்து அங்கே இருக்குமோ. ஏன்னா நல்லா ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான்னா அவன் வந்து அதான் நினைப்பான், ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டான், எங்கேருந்தோ பிரச்சனை வரும், அது ஏன் வந்ததுன்னு தெரியாது, எதுக்கு வந்ததுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தா சனி பயிற்சின்னு வாங்குவோம், வேறு ஏதோ ஒரு பயிற்சின்னு வாங்க. இதுக்கெல்லாம் முக்கியமாக அதான் நம்புறவங்க நம்பாதவங்க எல்லாருமே இந்த சனி பயிற்சியை பார்க்கறதுக்கு முக்கியமான காரணமே அதுதான். ஏன்னா பாவ கணக்குகளை சரி பார்த்து அதுக்கு தண்டனை தர காலம்தான் இந்த சனி பயிற்சி. இதுலேயே 6 விதமான சனி பயிற்சி நம்மளுக்கு தெரியும். ஒரு ஒரு இதுலேயும் அஷ்டமா சனி, என்னது ஜென்ம சனி, இது மாதிரி பல சனிகள் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு ஜோசியக்காரங்களும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். அது மாதிரியான இந்த சனியால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம போகிற இடங்கள் பார்த்திங்கன்னா சனி பரிகார தோஷம் இருக்கக்கூடிய, சனி வீற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் தான். அதுதான் இது முகப்பு. நீங்கள் உள்ளே வந்தாலே இது மாதிரியான முகப்பு தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து அந்த அர்ச்சனை இது மாதிரி ஆனால் கொஞ்சம் விலையேற்றம் ஆகிருக்கு. அதுக்கான வீடியோ தான் நம்ம அந்த நோட் பண்ணி போட்டிருக்காங்க, பேனர் அடித்து பார்த்துருக்கோங்க, வேணால் பார்த்துக்குங்க. நம்ம உள்ளே போனோடனே இடதுபுறமாகவே நமக்கு ஃபஸ்ட்டு காட்சி அளிக்கிறதே சனீஸ்வர பகவான் தான். நீங்கள் கோயிலில் கோபுரத்தை கடந்து மண்டபம் கடந்து உள்ளே போன உடனே நமக்கு இடதுபுறமாக இருக்கக்கூடியது சனீஸ்வர பகவானை தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் நேராக சனீஸ்வர பகவானை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பயிற்சி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நளன் தீர்த்தம் அப்படின்னு இருக்குது. ஏன் நளன் தீர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நளன் ஒரு மன்னன் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்ததாகவும், தேவர்கள் கல்யாணம் பண்ண இருந்த ஒரு பெண் தமயந்தி அவங்க வந்து தேவர்களை மறுத்து நளனை கல்யாணம் பண்ணதால் தேவர்கள் சனீஸ்வரன் மூலமாக அவருக்கு ரொம்ப கஷ்டங்கள் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதனால் அவர் நாடு இழந்து எல்லாமே இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டாராம். அதுக்கப்புறம் இங்கே வந்து தர்பேஸ்வரர், இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலவர் பேர் தர்பேஸ்வரர், அவரை வணங்கி அவர் மூலியமாக சனீஸ்வரனோட பார்வைப்பட்டு அவர் குறைஞ்சி அவர் தண்டனை எல்லாம் குறைஞ்சி அவர் நல்லபடியாக வாழ்ந்ததாக ஐதீகம். அதனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயிலேருந்து ஒரு 600 மீட்டர் தொலைவில் நளன் தீர்த்தம் அப்படின்னு இருக்கும். அந்த நலன் தீர்த்தத்துக்கு போயிட்டு என் தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி 9 அளவு முழுகிட்டு தெற்கில் வடக்கு பக்கம் நின்று 9 தடவை முழுகி அங்கேருந்து வந்து கோயிலுக்கு எழுத்தாப்புல இதோ நீங்கள் பார்க்குற பிரம்ம தீர்த்தம் இது, அதுக்கப்புறம் சரஸ்வதி தீர்த்தம், இதெல்லாம் தலையில் நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு வந்து மூலவர், பிள்ளையார், முருகர், மூலவர் இவரெல்லாம் தரிசிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சனீஸ்வரனை வழிபடணும். அதுதான் ஒரு ஐதீகமாக இங்கே சொல்லப்படுது. இது நான் கோயிலுக்கு எழுத்தாப்புல இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தம். அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது நளன் தீர்த்தம். இன்னொன்று வந்து சரஸ்வதி தீர்த்தம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நளன் தீர்த்தத்தில் குளித்து அதுக்கப்புறம் வந்து பிரம்ம தீர்த்தத்துலேயும் சரஸ்வதி தீர்த்தத்துலையும் தலையில் தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் சனீஸ்வரனை வழிபடணும். ஸோ நீங்கள் திருநள்ளாறு போனால் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.